வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷத்திலே நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே சாயா கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் கேது பகவான் இவர்களுடைய பெயர்ச்சி, அதாவது ராகு பகவானாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இதனால் மீனராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவானது. ஆகவே அனைவரும் மீனராசி மெய்யன்பர்கள் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வாழ்க்கையில் பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் பதிமூணு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் நவக்கிரகங்களிலேயே சாயா கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியாராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இந்த ராகு கேது ஆகிய இருவரும் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் வரை ஒன்றரை வருட காலத்திற்கு ராகு பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலும் கேது பகவானாகப்பட்டவர் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்வார்கள், அதாவது இருப்பார்கள். அதனால் ஒன்றரை வருட காலத்திற்கு மீனராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே மீனராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஒன்றரை வருட காலங்கள் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள். மீனராசி மெய்யன்பர்களே, முதலாவதாக இந்த ராகு கேது என்பவர்கள் யார்? இந்த ராகுங்கிறவன் அசுரன், ஒரே ஒரு ஆள் தான். அதாவது பாற்கடலில் வந்து தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடைஞ்சிருந்தா அந்த சமயத்தில் அமிர்தமானது கிடைச்சது. அந்த அமிர்தத்தை வந்து ஸ்ரீமன் நாராயணாகப்பட்டவர் என்ன பண்ணுறார்? மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு மட்டும் கொடுத்து விடுகிறார், அசுரர்களுக்கு அது கிடைக்கவில்லை. இதை பார்த்த ராகுவானவர் என்ன செஞ்சார்? ஏன்னா அசுரர்கள்லாம் பலவிதமான மாய ஜாலங்களை காட்டி அவள் எத்த எந்த உருவத்தை வேணாலும் எடுக்க முடியும். தெய்வங்களாகவும் எடுக்க முடியும், தேவர்களாகவும் எடுக்க முடியும், மனிதர்கள் மனிதர்களாகவும் எடுக்க முடியும், செடி கொடிகளாகவும் எடுக்க முடியும், விலங்கினங்களாகவும் எடுக்க முடியும். அப்படியேப்பட்டவன் என்ன பண்ணுறான்? தேவரை ஒரு மாய உருவம் எடுத்துட்டு அந்த ஸ்ரீமன் நாராயணர் கொடுக்கக்கூடிய அமிர்தத்தை பெரிய சாப்பிட்டுறான். அவன் சாப்பிட்ட உடனேயே உடனே ஸ்ரீமன் நாராயணனுக்கு தெரிஞ்சிடுறது, இவன் அசுரனாச்சே, இவன் ராகுவாச்சே அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணுறார்? தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கராயுதத்தை அவன் மீது எய்து அவனுடைய சிரசை துண்டாக்கி விடுகின்றார். அந்த சிரசானது துண்டாக போனதுனால தான் சிரசு இருக்கிறவர் ராகு. வெறும் முண்டமாக தலை இல்லாத முண்டமாக இருக்கக்கூடிய உடலானது கேது. இந்த ராகுவாகப்பட்டவர் மோட்சகாரகன். ஏன்னா அவன் அமிர்தத்தை பரியணத்தினால நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த கேது பகவானாகப்பட்டவர் வந்து ஞானாகாரகன், நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். அப்படி இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பகவான் இதுவரை மீனராசி உங்களது ஜென்மத்திலே அமர்ந்து கொண்டு அதே சமயம் உங்களது ராசிக்கு சமசப்தமான எடுக்கக்கூடிய கன்னியா ராசியிலே கேது பகவான் அமர்ந்து கொண்டு பலவிதமான இடைஞ்சல்களை எல்லாம் கொடுத்தார். கடந்த மூன்று வருடங்களாக உங்களுக்கு இடைஞ்சல் தான்.
ஆனால் இப்பொழுது இந்த ராகு பகவான் என்ன பண்ண போகிறார்? விஸ்வாவஸு வருஷம் சித்திரை மாதத்துலேருந்து பராபவ வருஷம் ஐப்பசி மாதம் வரைக்கும் உங்கள் ராசியிலேருந்து பயிற்சியாகி கும்பராசிக்கே செல்ல போகிறார் ராகு பகவான். கேது பகவான் சிம்மராசிக்கு வர போகிறார். அதாவது இது வந்து நிழல் கிரகங்களாக இருக்கிறது இருக்கிறது இருப்பதினால்தான் இவா வந்து ரிவர்ஸில் தான் வருவா, அப்பிரதட்சணமாக தான் வருவா. இவா பிரதட்சணமாக போக மாட்டா. மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் போக மாட்டா. மேஷம் மீனம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பிரதட்சணமாக தான் வருவா. இந்த ராகு கேது பகவானுக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, எந்த விதமான மேஷ ராசியோ இல்லை ரிஷப ராசியோ எந்த விதமான சொந்த வீடும் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது பகை வீடோ அல்லது உச்சமோ நீச்சமோ சமமானவர்களோ யாருமே இவாளுக்கு கிடையாது. இவா ரெண்டு பேரும் ராகுக்கும் கேத்துக்கும் இதெல்லாம் சொல்லிருக்கு உண்மை. ஆனால் கேது பகவான் ஞானாகாரகனாக இருக்கான் அப்படின்றதுனால என்ன பண்ணிருக்கான்னா, இவருக்கு வந்து சத்ரு கிரகம் உண்டு மித்ரு கிரகம் உண்டு சமமானவர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்கா. ஆனால் நிச்சயமாக அது கிடையாது. அவருக்கு ஆட்சி வீடு இருக்குது, உச்ச வீடு இருக்குது, எல்லாமே சொல்கிறான் கேதுவுக்கு. ஆனால் நிச்சயமாக பார்க்க போனால் ஏழு கிரகங்களுக்கு எதுவுமே கிடையாது, சாயா கிரகங்கள். அதே சமயம் இந்த சாயா கிரகங்கள் மற்ற நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஏழு கிரகங்களுக்கும் சத்ரு தான், யாருக்கும் நண்பனே கிடையாது. ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமானது பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். இந்த பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். இதே உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர கிரக பகவான். இதே ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். ஆனால் மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார்? குரு பகவான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
கடந்த மூன்று வருடங்களாக மீனராசி மெய்யன்பர்களே மிகவும் அல்லல் பட்டு கொண்டு இருந்தீர்கள். பலவிதமான இன்னல்கள், மனக்கலக்கங்கள், உடல் உபாதைகள், அனைத்து விஷயங்களிலுமே தடையானது ஏற்பட்டிருந்தது மூன்று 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 வருட காலமாக. இப்பொழுது உங்களது ராசிக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு ராகு பகவானும், உங்களது ராசிக்கு ஆறாம் இடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு கேது பகவானும் வரப்போகிறார்கள். அதனால் ஒன்றரை வருட காலத்திற்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தோம்னா, கேது பகவான் தான் விரயத்தில் இருக்கப்படாது. ராகு பகவான் விரயத்தில் இருந்தாருன்னா பரவாயில்ல. ஆனால் அந்த கும்பராசியில் வந்து சனைச்சரக்கர பகவான் இருக்கார். சனீஸ்வரகர பகவானும் சனியும் ராகுவும் சேர்ந்து சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. அதை வந்து நல்லா நினச்சிக்கணும். இந்த சனீஸ்வரகர பகவான் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம்தான் உங்களுடைய ராசிக்கு பயிற்சியாகி வரார். இப்போ உங்களுக்கு ஏழரை வருட சனியானது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சனி பெயர்ச்சியை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். அப்பொழுது இந்த விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு கெடுபலனை தான் தருவார், உங்களை தூக்கி விட மாட்டார். ஆனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மிகவும் அதிக கவனத்தை செலுத்துங்கள் படிப்பில். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் நீங்களும் அதிக கவனம் செலுத்துங்கள். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு ஏதேனும் ஒரு பாடத்தில் தாங்கள் இழந்து அந்த பாடத்தை இழந்து, அதாவது அரியர்ஸ் வைத்து விட்டீர்களே ஆனால் மீண்டும் அந்த அரியர்ஸை எழுதி பிரமாதமாக வரலாம். அதனால் அரியர்ஸ் வச்சுட்டோமே சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு அயல் நாடுகளுக்கு நீங்கள் விண்ணப்பித்து இருந்தீர்களே ஆனால் அயல் நாட்டில் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது என்று இருந்தால் உடனடியாக நீங்கள் அயல் நாட்டுக்கு செல்லுங்கள்.
திருமணமானது சற்று தடையை உண்டாக்குவார். புத்திரபாக்கியத்தையும் தடையை உண்டாக்குவார். வியாபாரம் செய்தொழில்களிலும் கண்டிப்பாக தடையை உண்டாக்குவார். ஏன்னா சனி ராகு சேர்க்கை, சனி ராகு சேர்க்கைங்கிறது வரப்படாது. இது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே தொல்லை தான். ஆனால் சனீஸ்வர பகவான் எப்படி இருக்கார் உங்களது ஜாதகத்தில் என்று பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஒன்றரை வருட காலத்துக்கு அப்படி தான் இருக்குமா? கிடையாது. இந்த மாசி மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து சனி சனீஸ்வரர் பகவான் கும்பராசியில் உங்கள் ராசிக்கு வந்துட்டார்னா பயிற்சியாகி அதுக்கப்புறம் ராகு உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். மாசி மாதம் வரைக்கும் தான் இந்த தொல்லை. மாசி மாதத்துக்கு அப்புறம் அள்ளி கொடுப்பார். ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, தாங்கள் ஜனனம் எடுத்த உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதபிஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் கேது பகவான் அமர்ந்திருந்தாலும் இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு ஏழரை வருடத்து சனி நடந்தாலும் உங்களுக்கு நல்லதை ஓரளவுக்கு செய்யும். ஓரளவுக்குன்னா எவ்வளவு? ஒரு ஐம்பது சதவீதம் செய்யும். ஆனால் உங்களது ஜாதகத்தில் இதே ராகு கேது பகவான் மற்ற கிரகங்களுடைய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும், அதாவது சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய், புதன், குரு, சனி ஆகியோர்களுடைய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும், சுக்கிரன் இவாளோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும், அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம், லக்னம்தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் உயிர், அதை தான் முதல்ல கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம்.
அதிலே இந்த ராகு பகவானோ கேது பகவானோ உங்களது லக்னத்திலும் உங்களது லக்னத்திற்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் தனஸ்தானம்னு வேறு, அந்த இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்களது லக்னத்திற்கு சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்களது லக்னத்திற்கு எட்டாம் இடமாக இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானம், அதுவும் கலத்தரஸ்தானம்தான், மறைவு ஸ்தானம், அதில் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இந்த கேது பகவான் மட்டும் அமர்ந்திருந்தாலும், ராகு அமர்ந்தால் நல்லது, கேது அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் கேது பகவான் இருவரும் சந்திரனோடு சேர்க்கை சேர்ந்து இருந்தாலும் அல்லது சந்திரனுடைய பார்வை பெற்றிருந்தாலும் அல்லது சந்திர பகவானுக்கு உரிய நட்சத்திரத்தில் அவர்கள் அமர்ந்திருந்தாலும் உங்களது ஜாதகத்தில் இந்த ராகு கேது பகவான் இவர்களுக்கு அப்பிரதட்சணமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதில் மற்ற கிரகங்கள் அனைவரும் இந்த ராகு கேதுவினுடைய கிரகத்தினுடைய பிடியில் அமர்ந்திருந்தாலும் அது கால சர்பதோஷம். இதே இந்த ராகு கேது பகவான் இவர்களுடைய பிடியில பிரதட்சணமாக கிளாக் வைஸ் டைரக்ஷன் அதில் வந்து எல்லா கிரகங்களும் அமர்ந்திருந்தாலும் நாகதோஷம். இதை உடனடியாக சிறு வயதிலேயே உங்களது குழந்தைகளுக்கு நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் இருந்தால் உடனடியாக நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அது பலவிதமான தொல்லைகளை வந்து, ஏன்னா ஜனன காலத்தில் கிரகங்கள்லாம் எப்படி இருக்கோ அதுதான் நமக்கு ஜனனம் முதல் மரணம் வரை பேசும். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா நம்ம மனசை சந்தோஷப்படுத்தக்கூடியதான். அந்தந்த நேரத்தில் விருந்தாளிகள் வந்துட்டு போகிற மாதிரி சந்தோஷப்படுத்தணும்னா சந்தோஷப்படுத்தும், கெட்டது நடக்கணும்னா கெட்டது நடக்கும். ஆனால் இந்த விருந்தாளிகள் வந்தால்னாக்கா அதை பற்றி இன்னும் இன்னொரு பதிவு பிரமாதமாக போடுறேன். இன்னும் ரெண்டு பதிவு போடுவேன், அதில் சொல்கிறேன் விளக்கமாக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். இந்த தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறது? எங்களுக்கு ஜோசியை சொல்லிருக்கார், காளஹஸ்தி போக சொல்லிருக்கார், திருப்பரங்குன்றம் போய் போயிட்டு வர சொல்கிறார், திருநாகேஸ்வரம் போயிட்டு வர சொல்லியிருக்கார், அங்கே போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கார்.
அதாவது உங்களது கிரகத்தில் தான் வந்து அந்த நவ கிரகங்களே அமைஞ்சிருக்கு. ஏன் இன்னும் கேட்க போனால் நம்ம உடம்புலேயே நவ கிரகங்களும் குடிக்கொண்டுருக்கு. அதில் இந்த ராகு கேதுங்கிறவர் எங்கே உக்காண்டிருக்கா அப்படின்னா நம்மளுடைய நரம்பு எலும்பு ஆகியவைகளில் அவர்கள் அமர்ந்து இருக்கிறார்கள். சரி, அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அந்த இடத்த அந்த க்ஷேத்திரத்துக்கு போயிட்டு வந்துட்டா சரியாயிடுமா? அந்த க்ஷேத்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னா தர்மசாஸ்திரத்தில் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அங்கே இருக்கக்கூடிய சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய சாட்சாத்து பரமேஸ்வரர் அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக அவ போயிருக்கா. அப்போ என்ன ஆறுது, நாம் அந்த கோவிலுக்கு போகலாம், கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சாட்சாத்து பரமேஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணலாம். அப்படி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா அவர் என்ன பண்ணுவார் பரமேஸ்வரர், இந்த ராகுக்கிட்டையும் கேத்துக்கிட்டையும், அப்பா இவா வந்து பிரமாதமாக அர்ச்சனை அபிஷேகம் எல்லாம் என்னை குளிர வச்சுட்டு போயிருக்கா, அதனால் அவள் ஜாதகத்தில் வந்து நீ வந்து தோஷாதிபதியாக உட்காண்ட்ருக்க, அவளுக்கு தோஷாதிபதியாக உட்காண்ட்ருக்கிறத கொஞ்சம் போகிற நிறுத்தி வை, அவளுக்கு தொல்லை நிறைய கொடுக்காத. ஏன்னா இந்த ராகு கேத்துக்கு நம்ம வந்து பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்னாலும் அவருடைய தொல்லையானது கொடுப்பார். ஆனால் நம்மளை வந்து மனதளவில் பாதிக்காது, வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அதைத்தான் அவர் சொல்லுவார் பரமேஸ்வரர். அப்போ விஷயம் என்னென்னு பார்த்தேல, இதை நாளடைவில் என்ன பண்ணிட்டா பரிகார ஸ்தலம்னு பண்ணிட்டா, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் எப்படி பரிகாரம் பண்ணால் போகும்? உங்களுடைய கிரகத்திலேயே நன்றாக வேதம் படித்த பிராமணர் அந்தணர், அதுவும் குறிப்பாக நவக்கிரக ஹோமம் செய்து ஒவ்வொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடியதை சரிவர அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண தெரிந்த பிராமணரை அழைத்து தங்களது கிரகத்திலே வாழ்க்கையில் ஒரு முறை உங்களுடைய ஜனன கால ஜனன காலத்தில் இந்த ராகு கேது தோஷமோ அல்ல மற்ற கிரகங்களுடைய தோஷமோ இருந்ததுன்னா அந்தந்த கிழமைக்கு இருக்கக்கூடிய அவளுக்கு இருக்கக்கூடிய கிழமைன்னு ஒன்று இருக்குது, அந்த கிழமைகளை வந்து செய்யுங்கோ. இல்லைனாக்கா பொதுவாக வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு செய்யலாம். செஞ்சு அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிங்கோ. அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணினாக்கா உங்களுக்கு அந்த கிரகங்களுடைய தாக்கம் சற்று குறையும்.
ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, தாங்கள் அனைவரும் இந்த ஒன்றை வருட காலத்திற்கு இந்த ராகு பகவானையும் கேது பகவானையும் எப்படி திருப்திப்படுத்துவது? ராகு பகவானுக்கு உரிய தானியமாக இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து தினந்தோறும் ஆகாரத்தில் சேர்த்து கொள்ளுங்கள். கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய தானியமானது கொள்ளு, இதையும் தினந்தோறும் சேர்த்து கொள்ளுங்கள், ஆகாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதைவிட மிகவும் முக்கியமானது என்னவென்றால் ராகு பகவானுடைய ஸ்லோகம், கேது பகவானுடைய ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லுங்கள். ராகு பகவானுடைய ஸ்லோகமானது அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹம். நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய உரிய ஸ்லோகம் பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரகம் மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத் மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம். அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத் அப்படின்ட்டு தினந்தோறும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், உத்தியோகத்துக்கு போகிறவங்களாக இருக்கட்டும், இல்லை சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அனைவருமே இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு அன்றாடம் தங்களது பணிகளை துவங்குங்கள். இந்த ஒன்றரை வருட காலம் மீனராசி மெய்யன்பர்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.